ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, செம சூப்பரான ஒரு தேர் திருவிழா வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா ஆசியா கண்டத்திலே மிகப்பெரிய தேருங்கிறதும் திருவாரூர் தேர் தான் சொல்லுவாங்க. எத்தனை பேர் தேர் பார்த்துருக்கீங்க இந்த தேர் அப்படிங்கிறதும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சூப்பராக இருக்கும் இந்த தேர் திருவிழா. திருவாரூரில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அஞ்சு தேர் இழுப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பெரிய தேர் இழுக்கிற அன்றைக்கே பார்த்தீங்கன்னா அஞ்சு தேர் இழுப்பாங்க. அதாவது பிள்ளையார் தேர் ஒன்று, சுப்பிரமணியர் தேர், நடுப்புற பார்த்தீங்கன்னா தியாகராஜர் தேர் வரும், அதுக்கு பின்னாடி அம்பாள் சண்டிகேஸ்வரர், மொத்தம் அஞ்சு தேர் இழுப்பாங்க. சூப்பராக இருக்கும். ஒரே நாளில் அஞ்சு தேர் இழுப்பாங்க. அதில் வந்து மிக பிரம்மாண்டமாக இழுக்கிற தேர் பார்த்திங்கன்னா பெரிய தேர் தான், தியாகராஜர் தேர் தான். அந்த அவரோட பேரை சொல்லி அந்த ஆரூரா தியாகேசா அப்படின்னு சொல்லி அந்த அந்த தேரை இழுக்கிறத பார்த்திங்கன்னா நமக்கே ஒரு செம சூப்பராக ஒரு அது என்ன சொல்கிறது, அந்த ஒரு உணர்வு அப்படியே வரும் பாருங்கள். அப்படியே செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த டைமிங்கில் வந்து அந்த இடத்துல நின்று அனுபவிக்கிறவங்களுக்கு தான் சூப்பராக இருக்கும் பார்த்திங்கன்னா. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வர்றது பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு பிள்ளையார் தேர். இது பெரிய தேர் கிடையாது. இதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா இன்னொரு தேர் வரும், அது சுப்பிரமணியர் தேர், முருகர் தேர் வரும். அதுக்கு அடுத்தது தான் தியாகராஜர் தேர் வரும். தேர் பார்த்திங்கன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா செம்ம பிரம்மாண்டமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது க்ளோஸில் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக பெரிய தேர், பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு செம்ம சூப்பராக இருக்கும். இது எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கிறது எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்க்குறதுக்கு பார்க்க முடியாதவங்க இந்த வீடியோவில் கண்டிப்பாக பாருங்கள், பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டமும் பார்த்திங்கன்னா ஹெவியாக இருந்துச்சு. அந்த பாருங்கள், அந்த டேனிங்கில் நிற்கிது பாருங்கள், அதுதான் பெரிய தேர். ஒவ்வொரு நாலு வீதியிலும் ஒவ்வொரு டேனிங்லேயும் அந்த தேர் திரும்பும்போது பார்த்திங்கன்னா அதோட அழகே தனி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மறைஞ்சிருந்து அப்படியே ஒளிஞ்சிருந்து வெளியில் வருவோம்ல, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகும் அந்த தேர் திரும்புறது. அந்த தேர் திரும்புறது அழகே அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறது எனக்கு இந்த வீடியோவில் சொல்லுங்கள்.